ரெண்டு பல் நாலு பல்லில் அற்புதமான இரண்டு தலையீத்து சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல்லு தலைச்ச கிடாரிங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி, ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கே ஒரு பதினைந்து லிட்டர் கறவை வரக்கூடிய ஒரு மாடு. நல்ல மடியமைப்போடு இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில், சூப்பரான குவாலிட்டியில், நல்ல உயர நீள நெட்டில், நல்ல நைஸ் தோல் அமைப்பில், நல்ல செவலை கலரில் ஒரு அற்புதமான தலைச்ச கிடாரிங்க. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அற்புதமான உடல் அமைப்புலேயும் நல்ல நீட்டு போக்குலேயும் தாறுமாறான மடி செட்லேயும் இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு மூணுலேருந்து ஐந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு, பதினைந்து லிட்டர் டெஃபினட்டாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குங்க. நல்ல ஒரு கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்குது. ஹை ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. எந்த ஏரியா கிளைமேட்டுக்குனாலும் நம்பி மாட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டுக்கார் தரப்புலேருந்து. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாகவே செலக்ட் பண்ணிக்கலாங்க. மொத மாடு ரெண்டு பல்லு தலைச்சம் கிடாரினா இது நாலு பல்லு ஹெச்எஃப் கிடாரிங்க. நல்ல ஆஷ் கொம்பில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல ஒரு மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பத்து நாளாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கன்னி மடி அற்புதமாக இறங்குதுங்க. இந்த பத்து நாள் இடைவெளியில் நல்லா நங்குற மாதிரி மடி எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைச்சனுக்கே ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடுலாம் நம்ம கண்ணுக்குட்டியாக வாங்கணும்னா கண்டிப்பாக ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு வாங்குற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. ஆஷ் கொம்பில் நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. நல்லா அந்த வாலு பக்கம்லாம் எந்த அளவுக்கு உடல் அமைப்பு நல்லா ஏத்தமாக இருக்குது. நல்ல பட்டை பேக் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. கலர் பேட்சும் சும்மா ஃபயராக இருக்குது பார்க்குறதுக்கு. வேறு லெவல் கலர் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க.
ரெண்டு மாடுமே சரியான முறையில் நாம் பக்குவம் பண்ணால் அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த ஈத்து கறந்துட்டு அடுத்த ஈத்து கொடுக்குறதுனா கூட மாடு பல்லு மேலே இருக்கும். நல்ல குறுங்கால் மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, சுழி சுத்தத்தோடு இருக்குது. இந்த மாடு மட்டும் இல்லாத மொத மாடுமே சுழி சுத்தத்தில் தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரெண்டு மாடுமே கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. நல்ல காம்பு அமைப்பு தேவையான அளவுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு கறவை திறனில் ஜோடியாக ஒரு முப்பத்தி ரெண்டு லிட்டர் கறவை எடுத்துக்கிற அளவுக்கு ரெண்டு மாடுமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது. மொத மாட்டுக்கு அறுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது மாட்டுக்கு எழுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையுமே கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சொன்ன டீட்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க வாங்கியும் பலனடையட்டும். நன்றி.